Hi friends, வணக்கம். Welcome back to business Tamizha channel. நம்ம சேனலில் தொடர்ந்து வியாபாரம் மற்றும் வேலைவாய்ப்பு சார்ந்த செய்திகள் மற்றும் நல்ல பல தகவல்களை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். எல்லோரும் business tamila சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸில் ஆல் நோட்டிஃபிகேஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் ரெகுலராக உங்களுக்கு வரும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் தமிழ்நாடு அரசோட வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். திண்டுக்கல் மாவட்ட வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி பார்க்குறதுக்கு நாம் Dindigul dot N I C dot in என்ற வெப்சைட்டில் வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டோட ஹோம் பேஜ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் நோட்டீசஸ்னு ஒரு ஹெட்டிங் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் இருக்கிறதுல கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே தான் திண்டுக்கல் மாவட்டத்தோட வேலைவாய்ப்பு செய்தி வந்திருக்கு. இதில் இருக்கிற அட்டாச்மெண்ட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. திண்டுக்கல் மாவட்டம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, மாவட்ட சுகாதார அலுவலகம் மற்றும் நகர்ப்புற அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் காலியாக உள்ள பணிகளுக்கு வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர். இந்த வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா எம்காம் அல்லது பிகாம் படிச்சிருந்தால் போதும். அதேமாதிரி ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். வயசு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலி பணியிடம் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆடியோலாஜிஸ்ட், இது வந்து பிஏஎஸ்எல்பி கோர்ஸ் வந்து முடிச்சிருந்தால் போதும். வயசு வந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்கணும். ஒரு காலி பணியிடம் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா special education for behaviour therapy. இந்த வேலைக்கு வந்து ஆர்சி சர்டிஃபிகேஷன் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஒரு வேக்கன்சிஸ் இருக்குது. வயசு வந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா லேப் டெக்னீஷியன் கிரேடு த்ரீ, இதுக்கு வந்து ப்ளஸ் டூ படிச்சிருந்தாலே போதும். அதே மாதிரி medical laboratory one year course வந்து முடிச்சிருக்கணும். இந்த வேலைக்கு ரெண்டு வேக்கன்சிஸ் இருக்குது. வயசு வந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். எல்லா வேலைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சம்பளம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. தகுதியானவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. அதேமாதிரி ஃபில் பண்ண அப்ளிகேஷன்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், மீனாட்சி நாயக்கன்பட்டி, திண்டுக்கல் என்ற அட்ரஸுக்கு வந்து பதினாலாம் தேதிக்குள்ளே அனுப்பி வைங்க. ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ளே அனுப்பி வைக்கணும். அதே மாதிரி சர்டிஃபிகேட் காப்பியில் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் அட்டஸ்டட் வந்து பண்ணியிருக்கணும். இன்றைக்கி இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பிஸ்னஸ் சம்மந்தமான வீடியோவில் விரைவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.